ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்கள் யாவரையும் மேய்ப்பனின் கோல் எபிசோட் மூலமாக சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் ஏசப்பாக்குள்ளாக சந்தோஷத்தோடு இருப்பீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். எங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அநேகன் டைமில் நாங்கள் ஒரு விஷயத்தை பார்த்து ஆசைப்பட்டிருக்கிறோம். எங்களில் இன்றைக்கு ஆசைப்படாதவங்க யாருமே இல்லை. சில பேருக்கு ஒரு ட்ரெஸ்ஸின் மேலே ஆசை இருக்கும், சில பேருக்கு ஒரு பொருளின் மேலே ஆசை இருக்கும். அந்த ஆசை இருப்பது ஒரு தவறான காரியம் அல்ல. ஆனால் இந்த இதுதான் வேணும், இதுதான் என்னுடைய வாழ்க்கைக்கு முக்கியம் என்று ஆசைப்படுகிறோமே, அதுதான் ஒரு தவறான காரியம். ஆனால் இன்றைக்கு ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிற நானும் நீங்களும் இன்றைக்கு ஒரு யோசனைகள், எங்களுடைய யோசனைகள் அநேகமாக இருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், தேவனுடைய சித்தம்தான் எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும். உங்களுக்காக ஒரு வசனத்தை இந்த நாளில் நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறேன். நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனால் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். ஆமென். எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? இன்றைக்கு நீங்கள் ஒரு காரியத்தை பார்த்து ஆசைப்படலாம், இது எனக்கு வேணும், இது எனக்கு முக்கியமான காரியம் என்று உங்களுடைய யோசனைகள் அநேகமாக இருக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் தேவன் அதை நிறைவேற்றுவார் என்று அதை நாங்கள் சொல்லிவிட முடியாது. இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஏசப்பாவுக்கு அவங்க கட்டளை போடுவாங்க, ஏசப்பாவுக்கு அவங்க ஓட பண்ணுவாங்க. ஏசப்பா எனக்கு இந்த வாழ்க்கையில இந்த காரியம் நடந்தே ஆகணும், இது என்னுடைய நா இந்த நாளிலே எனக்கு கட்டாயம் நடக்க வேணும், இதை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏசப்பாவிடத்துல கட்டளை போடுவாங்க. ஆனால் என்ன காரியம் தெரியுமா? அவருடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது, மனுஷனுடைய யோசனைகள் அநேகமாக இருக்கலாம், ஆனால் தேவனுடைய யோசனை தான் நிலை நிற்கும். ஆமென். இதை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? எவ்வளவு ஒரு யோசனையோடும் எவ்வளவான காரியங்களோடும் இது என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறினால் நல்லா இருக்கும் என்று நீங்க சிந்திச்சு கொண்டிருக்கிறீங்களா? உங்களை படைத்த ஆண்டவருக்கு தெரியும், உங்களை படைத்த தேவனுக்கு தெரியும், இது உங்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியமானதா, இது உங்களுடைய வாழ்க்கையிலே தேவையான ஒரு காரியமா என்று அவருக்கு தெரியும். நீங்க அதை குறித்து கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஓட்டத்திலே நீங்க சரியா ஓடுங்க. கர்த்தருடைய யோசனை உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். அவர் என்ன சித்தத்தை வைத்திருக்கிறாரோ நிச்சயமாக அது நடக்கும். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.